கடகராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் குடும்பஸ்தானத்திலிருந்து ஆட்சி பெறுவதால் தனவரவு தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். பேச்சினில் நிதானம் தேவைப்படும். விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு உடல் நலத்தை காத்திடுங்கள். உங்களது முயற்சிகள் கைகூடும். புதிய முயற்சி வெற்றியடையும். வண்டி வாகனம் மற்றும் பயணங்களின் போது டாக்குமெண்ட்ஸ், பாதுகாப்பு உபகரணங்கள் அனைத்தும் சரியாக இருக்கிறதா என்பதை செக் பண்ணிக்கோங்க. புதிய சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் உருவாகும். இனிமையான சுற்றுலா பயணம் செல்வீங்க. பூர்வீக சொத்துக்களினால் நன்மை உண்டாகும். தந்தை வழி உறவுகளால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். வெளிநாட்டு பயணம், கல்வி, வேலை சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். அதன் மூலம் சுப செலவுகளும் உண்டாகும். மாணவர்கள் படிப்பில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். புதிய வேலைவாய்ப்பு அமையும். எதிர்பார்த்திருந்த இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. இன்சூரன்ஸு ரெனுவல் பண்ணாமல் இருக்கிறவங்க மெடிக்கல் இன்சூரன்ஸு, லைஃப் இன்சூரன்ஸு இதெல்லாம் ரெனுவல் பண்ணிக்கோங்க. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு உங்களுக்கு நன்மையை கொடுத்திடும். குலதெய்வ வழிபாடு தொழில் வளர்ச்சி உண்டாகும். சித்தர்களோட ஜீவ சமாதி சென்று பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு செய்யும்போது மன அமைதி உண்டாகும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.